வணக்கம், Vinayaga sound speaker, Chengam, Tiruvannamalai மாவட்டம். இன்றைக்கான வீடியோ என்னென்னா வந்து கஸ்டமர் வந்து நமக்கு 400 வாட்ஸ் ஸ்பீக்கர் போடுற மாதிரி வந்து 412 கேட்டிருக்காரு B+ல. அதுக்கேற்ற மாதிரி பாக்ஸ் எல்லாமே கொஞ்சம் டெப்த்து வச்சு நல்லாவே வந்து ரெடி பண்ணியாச்சு. எல்லாமே நம்ம பிராண்டட் யூஸ் பண்ணுற ஹோண்டா கம்பெனி தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா 200 வாட்ஸ் வந்து குன்னூர்லேருந்து ஒரு ஜோடி ஆர்டர் கொடுத்துருக்காரு. அதுக்கும் வந்து ரெடி பண்ணி எல்லாமே வந்து ரவுண்டு கட் பண்ணிகிட்ருக்காங்க. அது 200 வாட்ஸ் போடுறதுக்கு பெட்டி தனியாகவும் 400 வாட்ஸ் போடுறதுக்கு தனியாகவும் எல்லாமே ரெடி பண்ணி ஏர் ஹோல்ஸ் எல்லாமே கட் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. எல்லாமே அலுமினியம் ஷீட் அடிச்சுட்டு எல்லாமே சைடு ப்ளூ கலர் கேட்டிருக்காரு ரெண்டு பேருமே வந்து. அதேமாதிரி சைடு ப்ளூ கலர் கொடுத்துட்டு எல்லாம் JBL handle கொடுத்து நல்லா ஹெவியாக வந்து ரெடி பண்ணியாச்சு. டபுள் சப்போர்ட் கேட்டிருக்காரு, டபுள் சப்போர்ட்டும் வச்சாச்சு. பீடிங் போட்டுட்ருக்காங்க. பீடிங் போட்டுட்டு எல்லாமே ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம். பாக்ஸு நம்ம வந்து சப்பு மாதிரி இருக்கும். இந்த 400 வாட்ஸ் நீங்கள் போடும்போது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு ஸ்டேஜுக்கு ஃப்ரண்ட்டில் வச்சுக்கோங்க. பாக்ஸ் நல்லா வந்து வெயிட்டான பாக்ஸு. ஃப்ரண்ட்டு வந்து லைன் கிரில் கேட்டிருக்காரு. அதேமாதிரி அவர் பேர் போட்டு கேட்டிருக்காரு. எல்லாமே வந்து ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டும் வந்து எல்லாமே வந்து மர ரீப்பர் சப்போர்ட் கொடுத்தாச்சு. கிரில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு சப்போர்ட்டும் ரெடி பண்ணிவிட்டு எல்லாமே வந்து கட்டைக்கு வந்து லென்த்தாக கேட்டிருக்காரு கட்டை. அதேமாதிரி வந்து அதுக்கும் போல்டு பண்ணி ரெடி பண்ணியாச்சு. உள்ளே எல்லாமே சப்போர்ட் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து நல்லா ஹெவியாக கொடுத்து JBL handle நல்லா ஒரிஜினல் JBL handle கொடுத்து கட்டை வந்து நல்லா ஹெவியான கட்டை கொடுத்து எல்லாமே போல்டு போட்டு டைட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஜோடி லோட் பண்ணுறதுக்காக வந்து B+ஓட 2500 வாட்ஸ் ஆம்ப்ளிஃபையர் ஒரு சேனலுக்கு வந்து ஒரு பெட்டி அப்படின்னு சொல்லிட்டு டியூவல் சேனல் வந்து 2500 வாட்ஸ் வந்து கொடுக்குது. இது கூடவே வந்து DJ master வந்து 6 சேனல் மிக்சர் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். கீழே எல்லாமே கட்டை போட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. பாருங்கள் பெட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து சைடு வந்து நம்ம எப்பயும் யூஸ் பண்ணுற பேனட் ஸ்க்ரூ யூஸ் பண்ணிவிட்டு கிளாத் மெட்டீரியல் எல்லாமே வந்து நல்லாவே வந்து ஹெவியாக தாங்கக்கூடிய வந்து மேட்டு போட்டு கொடுத்துருக்கோம். ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. டிராக்டருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு வந்து 2 பெட்டி கேட்டிருக்காரு 8 இன்ச்சில். அதையும் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம ஓனாக வந்து மேக் பண்ணி நம்ம வந்து கஸ்டமருக்கு கொடுத்துட்ருக்கிற ஆம்ப்ளிஃபையரும் வந்து இது கூடவே வந்து கொரியர் வைக்கிறோம் அவருக்கு. ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா விளம்பரத்துக்காக வந்து கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு 212 100 வாட்ஸ் ஆம்ப்ளிஃபையர் DJ மாஸ்டரில் கேட்டுறாரு. அதையுமே வந்து அவருக்காக வந்து கொடுக்குறோம். இது மாதிரி எது வேணாலும் சரி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து பக்காவாக செஞ்சு கொடுக்கலாம். உங்களுக்கு எல்லாமே 400 வாட்ஸ் ஸ்பீக்கர், B+ஓட ஹெவியான வந்து ஸ்பீக்கரு, நல்லாவே வந்து மிட் பேஸ் இருக்கிறது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா லாங்கும் மிட் பேஸுமே வந்து நல்லாவே ஹெவியாக இருக்கும் இந்த ஸ்பீக்கர். உங்களுக்கு நம்ம பாக்ஸுக்கு வந்து ரிசல்ட் நல்லாவே இருக்குது. இது கஸ்டமர் வந்து இது ரிசல்ட் அனுப்பிச்சி விடுறாரு. அதை அனுப்பிச்சி விட்ட உடனே உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இந்த ரிசல்ட்டை உங்களுக்கு வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
எந்த ஒரு டவுட்னாலுமே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து மறக்காமல் கால் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம என்னென்ன மெட்டீரியல் கொடுக்குறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். பாருங்கள், எல்லாமே வந்து மிக்சரு டிஜே மாஸ்டரில் வந்து 6 சேனல் மிக்சர் வந்து கொடுக்குது. ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா பி ப்ளஸில் வந்து 2500 வாட்ஸ் ஆம்ப்ளிஃபையரு. அதோட வந்து பார்த்திங்கன்னா கிரில்லு வந்து ரெடி பண்ணியாச்சு. வேடியப்பன் ஆடியோஸ் உலகம்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு நேம் கொடுத்துருக்காரு. சிங்கிள் லைன் கேட்டிருக்காரு, அதையுமே வந்து ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. இவரோட பெட்டி யாருக்காச்சும் வேணும், ப்ரோக்ராம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னா எனக்கு கால் பண்ணுங்க. கஸ்டமர் நம்பர் நான் உங்களுக்கு தரேன். அவரை வச்சு வந்து நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணிக்கோங்க. பாருங்கள், வேடியப்பன் ஆடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் தான் வந்து நேர்லேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாரு. Thanks for வாட்சிங். இது போகிற வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நிறைய செட்டுக்காரங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.